Hi hello friends, welcome back to Anbin Illam. இன்றைக்கி நம்ம சென்னை மணப்பாக்கம் பக்கத்தில் கொளப்பாக்கம் அப்படின்ற ஏரியாவில் ரொம்ப ரொம்ப மெயினான இடத்துல, அதாவது மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில், மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் சூப்பரான லொக்கேஷனில் ஒரு த்ரீ பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் வில்லா பார்க்க போகிறோம். இந்த வீட்டுடைய ப்ளஸ் என்னென்னா, உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு காரு பைக் எல்லாம் பார்க் பண்ணிக்கலாம். சுற்றியுமே உங்களுக்கு காம்பவுண்ட் போல் இருக்குது கீழே. ஸோ சுற்றி செடி வச்சுக்கலாம், அந்த வசதியுமே இருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஆருஷ் சூப்பர் மார்க்கெட், அப்புறம் கிரே சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே நிறைய பிராண்டட் ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். வெளியில் ஒரு ஷூ ரேக் கொடுத்துருக்காங்க. இதுதான் வீட்டுடைய லிவிங் ஹால். ஸோ லிவிங் ஹாலில் சீலிங் எல்லாம் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது டிவி யூனிட்டு. ஸோ நல்லா சுற்றியுமே வெளிச்சம் இருக்கிற ஒரு வென்டிலேஷன் சூப்பராக இருக்கிற ஒரு வீடு இது. கிச்சன் பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஏரியா. இங்கே ஒரு பூஜை ரூம் செட்டப் பண்ணி கபோர்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கொளப்பாக்கம் டிஎல்எஃப்க்கு பக்கத்தில் இருக்குது. மணப்பாக்கம் உங்களுக்கு சைத்தன்யா ஸ்கூல் இது பக்கம் இருக்குது. அப்புறம் ஆர்ச்சின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது பக்கத்தில். அப்புறம் வேலம்மாள் ஸ்கூல், சென்ட் ஃப்ரான்சிஸு அப்படின்னு நிறைய மெயினான ஸ்கூல்ஸ் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷன், நல்ல பாஷான ஏரியாவில், பக்கத்தில் பார்க் எல்லாம் வசதியும் இருக்குது. சூப்பரான வீடு இது. இது பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற பெட்ரூம், அதுக்கு அட்டாச்சுடும் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பெட்ரூம் இருக்குது, மூணுக்குமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடுடைய லேண்ட் அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸு கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் வந்து நல்லா ப்ளேவுட்டில், அதாவது டீக் வுட்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடு இன்னும் ஃபைனல் ஆகலை. ஸோ இன்னும் ஒரு ஒரு five to ten percentage work complete ஆக வேண்டியது இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ரெண்டு பெட்ரூம் நடுவில் ஹால் இது. ஸோ அங்கேயுமே பால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். ஸோ செகண்ட் பெட்ரூம் இது ரொம்ப சூப்பரான ஒரு பெட்ரூம். இதுக்கு ஒரு அட்டாச்சு இருக்குது. ஸோ கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கு. வார்ட்ரூப் ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது இந்த வீட்டுடைய மெயின் என்ட்ரன்ஸ் எல்லாமே. ஒரு நல்ல அருமையான லொக்கேஷனில் சிஎம்டி அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி இது. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ இது தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு ஃப்ரண்ட் சைட் பால்கனி இருக்குது, ஒரு அட்டாச்சு இருக்குது. ஸோ கீழே ஃபுல்லாக கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்க்கிங் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எதனா பண்ணோன்னா கீழே உங்கள் டிஃபன் கொடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து கார் பார்க்கிங் வசதியாக இருக்கும் இங்கே. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம். ஸோ ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஒரு நல்ல மெயினான லொக்கேஷனில் டிஎல்எஃப் பக்கத்தில் மெயின் ரோடுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான அருமையான லொக்கேஷன் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்ஸ் லைக் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நெய்பருக்கு யாருக்குன்னா தேவைன்னா இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.